ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளில் ஏன் விரிசல் ஏற்படுகிறது? அதற்கு என்ன காரணம்? ஒருவர் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்காமல் இருப்பது, புரிதல் இல்லாமல் இருப்பது, மனம் விட்டு பேசுவதில்லை, ஒருவர் ஒருவரை விட்டு கொடுப்பதில்லை, நான் பெரிதா நீ பெரிதா என்பதை பேசிக்கொண்டு சண்டையிடுவது, சண்டையில் மூணாவது மனுஷன் தலையிடுவது, அதனால் சண்டை பெரிதாகுவது. உறவை சேர்ப்பது கடினம், பிரிப்பது என்பது ஈஸி. அதனால் வந்து என்ன அப்படின்னா, நல்ல உறவுகள் கிடைக்கிது அப்படின்னா, நல்ல நட்பு கிடைக்கிது அப்படின்னா, நல்ல அன்பு கிடைக்குதுன்னா அதை வந்து ஏற்றுக்கணும். இல்லை நான் அந்த அன்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த அன்பு என்றைக்குமே உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா புரிதல் தான். புரிதல் இல்லாமல் போகிறது தான். இதுக்கெல்லாம் பணம் ஒரு காரணம் கிடையாது. பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். உண்மையான உறவுகளை வந்து சேர்க்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த உண்மையான உறவுகள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை தக்க வச்சு பழகிக்கணும். காசு பணத்தை எதிர்பார்த்து பழகுற உறவுகளோடு எப்பயுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அதிகமாக பழகக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து உண்மையான அன்பு இருக்காது. காசுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். இந்த கான்செப்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.